வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
தென்காசி காசி விஸ்வநாதர் கோயில் கும்பாபிஷேகம் வரும் ஏப்ரல் 7ஆம் தேதி காலை 9 மணி முதல் 10 மணிக்குள் நடைபெற உள்ளது. இதற்கான பூஜைகள் தொடங்கி நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் கோயில் திருப்பணி வேலைகள் முழுமையாக நடைபெறவில்லை என நம்பிராஜன் மற்றும் சிவபாலன் ஆகியோர் மதுரை ஹைகோர்ட் கிளையில் வழக்கு தொடர்ந்தனர். மனுதாரர் தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர்கள் கோயில் ராஜகோபுரத்தில் உள்ள பழுது முழுமையாக சரி செய்யப்படவில்லை என வாதிட்டனர். நீதிபதி ஸ்ரீமதி கோபுரத்தில் உள்ள குறைபாடுகள் குறித்து பின்னர் விவாதித்துக் கொள்ளலாம், அதை தவிர வேறு என்ன குறைபாடு இருக்கிறது என கேட்டார். மனுதாரர் தரப்பு வழக்கறிஞர்கள் கோயில் வெளிப்பிரகாரம் தோண்டப்பட்டு அவை முழுமையாக மூடப்படவில்லை என வாதிட்டனர். காலையில் கோயிலில் மேற்கொள்ளப்படும் சீரமைப்பு மற்றும் திருப்பணிகளை வீடியோ கால் மூலம் பார்த்தேன். தடை விதிக்கும் அளவுக்கு பாதிப்பு இல்லை. சில இடங்களில் மரம் செடிகள் நடுவதற்காக மூடப்படாமல் உள்ளது என நீதிபதி ஸ்ரீமதி தெரிவித்தார். கோபுரம் குறித்த விவகாரத்தை பின்னர் விசாரித்துக் கொள்ளலாம். கும்பாபிஷேகம் நடத்த எந்த தடையும் இல்லை என்று உத்தரவிட்டதுடன் மனுதாரர் குறிப்பிட்டுள்ள குறைபாடுகள் குறித்து சென்னை IIT நிபுணர் குழு மற்றும் வழக்கறிஞர் ஆணையம் ஆய்வு செய்து அறிக்கை அளிக்க வேண்டுமென உத்தரவிட்டு வழக்கை வரும் 9ஆம் தேதிக்கு ஒத்திவைத்தார். நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் நீட் தேர்வை ரத்து செய்வோம். நீட் தேர்வு ரத்து செய்யும் ரகசியம் எங்களிடம் இருக்கிறது என்றெல்லாம் சொல்லி தமிழக மக்களை ஏமாற்றினர் என சென்னை தலைமை செயலகத்தில் பாஜ MLA Vanathi Srinivasan திமுக மீது குற்றஞ்சாட்டினார்.
மரியாதைக்குரிய முதலமைச்சர் நீட் தேர்வு தொடர்பான ஒரு அறிவிப்பை வெளியிட்டார். திராவிட மாடல் அரசு நாடக அரசு என்பதற்கு இன்னும் ஒரு உதாரணமாக இன்றைய அறிவிப்பை நாங்கள் பார்க்கிறோம். நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் நீட் தேர்வை ரத்து செய்வோம் என்றும் மரியாதைக்குரிய இன்றைய துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் நீட் தேர்வை ரத்து செய்வதற்கு எங்களிடம் ரகசியம் இருக்கிறது என்றெல்லாம் சொல்லி தமிழக மக்களை திராவிட முன்னேற்ற கழகம் ஏமாற்றி இருக்கிறது. வெகு தெளிவாக தெரியும், அகில இந்திய அளவிலே நீட் தேர்வை அமுல்படுத்துவதற்கான உத்தரவை உச்சநீதிமன்றம் பிறப்பித்தது. உச்சநீதிமன்றத்தினுடைய தீர்ப்பிற்கு மாற்றாக தமிழகத்தில் ஏன் நீட் தேர்வு வேண்டாம் என்பது குறித்தான எந்த வழக்கையும் உச்சநீதிமன்றத்தில் தாக்கல் செய்யாமல் தமிழகத்திலே அரசியல் வாய்ப்புகளுக்காக இதில் நீட் தேர்வினால் பாதிக்கப்பட்ட மாணவ செல்வங்களுடைய வாழ்க்கையெல்லாம் பாழடித்துவிட்டு அவர்களுடைய உயிர் பறிப்பிலே அரசியல் செய்துவிட்டு இன்று மாநிலத்தினுடைய முதலமைச்சர் நாங்கள் கொண்டு வந்த சட்ட மசோதாவை குடியரசுத் தலைவர் அலுவலகத்திலிருந்து எங்களுக்கு அனுமதி கிடைக்கவில்லை என்ற அறிவிப்பை வெளியிட்டுவிட்டு அதற்கு பின்பாக அனைத்து கட்சி தலைவர்களுடைய கூட்டத்தை நடத்துகிறேன் என்று கூறுகிறார். இத்தனை வருட காலம் நீட் தேர்வுக்கு எதிராக ஒரு மிகப்பெரிய ஏமாற்று அரசியலை திராவிட முன்னேற்ற கழகம் மேற்கொண்டு இருக்கிறது என்பதற்கு இது ஒரு சிறந்த உதாரணம்.
கூட்டாட்சி தத்துவத்தில் எந்தெந்த துறைகளில் எல்லாம் ஒரு மாநில அரசுக்கு அதிகாரம் இருக்கின்றதோ அதை பற்றியெல்லாம் தெளிவாக தெரிந்திருந்தும் கூட மக்களை திசை திருப்புகின்ற போக்கிலே தாங்கள் அரசியல் அதிகாரத்திற்கு வர வேண்டும் என்பதற்காக எத்தனையோ மாணவ செல்வங்களுடைய உயிரோடு விளையாடிவிட்டு இன்று மாண்புமிகு முதலமைச்சர் நீட் தேர்வு நாடகத்தை முடிவுக்கு கொண்டு வந்திருக்கிறார். முழுவதுமாக இந்த நீட் தேர்வு விவகாரத்தில் தமிழக மக்களை ஏமாற்றியதற்கு, தமிழகத்து மாணவ செல்வங்களை திசை திருப்பியதற்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர்கள் மாண்புமிகு முதலமைச்சர் உட்பட அத்தனை பேரும் தமிழக மக்களிடம் மன்னிப்பு கேட்க வேண்டும். நீட் தேர்வு ரத்து செய்யப்படும் என்கின்ற அரசியல் முழக்கத்தை வைத்து இத்தனை வருட காலம் ஆட்சி அதிகாரத்தில் இருந்து கொண்டும் கூட மக்களை ஏமாற்றியதற்கு இவர்கள் வெட்கப்பட வேண்டும். நீட் தேர்வு தொடர்பாக நீதிமன்றத்தை அணுகுவோம் என மரியாதைக்குரிய முதலமைச்சர் தெரிவித்திருக்கிறார். ஆனால் நீட் தேர்வு தொடர்பான உச்சநீதிமன்ற தீர்ப்பு இருக்கின்ற பொழுது மத்திய அரசு இதில் எந்த ஒரு விஷயத்தையும் செய்ய முடியாது என்பது தெளிவாக தெரிந்திருந்தும் இதில் தமிழகத்தினுடைய கிராமப்புற அரசு மாணவர்கள், அரசு பள்ளிகளில் படிக்கின்ற மாணவர்கள் அவர்களுடைய உரிமைகள் பாதுகாக்கப்பட வேண்டும் என்பதற்காக கடந்த ஆட்சியிலே 7.5% இடஒதுக்கீடு கொண்டு வந்து கிராமப்புற ஏழை மாணவர்களுடைய நலனை பாதுகாக்கின்ற விஷயத்தை முந்தைய அதிமுக அரசு செய்தது. ஆனால் அந்த மாணவர்களுக்கெல்லாம் கல்வி கட்டணத்தை தமிழக அரசே செலுத்தும் என்கின்ற விஷயத்தில் கூட நிறைய இடங்களில் முழுமையான கல்வி கட்டணம் என்பது அவர்களுக்கான மற்ற வசதிகள் என்பதை தமிழக அரசு செய்து கொடுக்கவில்லை. உதாரணமாக அவர்களுக்கு கல்வி கட்டணம் மட்டுமல்ல, அதனோடு இருக்கின்ற மற்ற செலவுகள், உபகரணம், புத்தகங்கள் வாங்குவதற்கான செலவுகள், அவர்களெல்லாம் கிராமப்புற மாணவர்கள், ஒரு ஏழ்மையான நிலையிலிருந்து வந்து படிப்பவர்கள், அவர்களுக்கான மற்ற எந்த உதவியும் செய்யவில்லை. ஆனால் இத்தனை ஆண்டு காலம் நீட் தேர்வுக்கு முதல் கையெழுத்து, நீட் தேர்வுக்கான ரகசியம் என்று சொல்லி தமிழக மக்களை வஞ்சித்திருக்கிறது திராவிட முன்னேற்ற கழகம். ஒரு பிரபலமான யூடியூப் பத்திரிகையாளர் ஒருவர் அவருடைய வீட்டிலே அவருடைய வயதான தாயாருக்கு முன்பாக அவரை அச்சுறுத்துகின்ற வகையிலே அவருடைய வீட்டிலே சாக்கடை நீரை கொட்டி, மனித கழிவுகளை எல்லாம் கொட்டி நடந்திருக்கின்ற சம்பவத்திற்கு எந்த விதமான ஆக்கப்பூர்வமான நடவடிக்கையும் எடுக்காமல் கண் துடைப்பிற்கு ஒரு கைது நடவடிக்கையை மாநில அரசு எடுத்திருக்கிறது.
சவுக்கு சங்கர் அவர்கள் எங்களோட கட்சி, எங்களோட பிரதமர், என்ன பற்றியெல்லாம் கூட உண்மைக்கு புறமான பல்வேறு தகவல்களை தெரிவிச்சிருக்காரு, பதிவிட்டிருக்காரு. ஜனநாயகத்துல கருத்து சுதந்திரத்தை கருத்துகளால் எதிர்கொள்வது என்பதுதான் நடைமுறை. ஆனால் முற்றிலுமாக அரசு தங்களிடம் இருக்கிறது என்கின்ற காரணத்திற்காக கருத்து சுதந்திரத்துக்கு எதிராக நடைபெறக்கூடிய இந்த மாதிரி நடவடிக்கைகளை பற்றி சட்டப்பேரவை நடந்து கொண்டிருக்கும் போது கூட விவாதத்திற்கு அவர்களால் எடுத்துக்கொள்ள முடியவில்லை என்றால், இன்று திரைப்படத்தில் வந்திருக்கக்கூடிய ஒரு சில காட்சிகளை நீக்குகிறோம் என்ற மாநிலத்தினுடைய முதலமைச்சர் அறிவித்திருக்கிறார். அப்ப கருத்து சுதந்திரத்துக்கு இரட்டை வேடமா என்கின்ற கேள்வியையும் பாரதிய ஜனதா கட்சி முன்வைக்கிறது.
ஹோசூர் பஸ்தியில் தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை முத்திரை ஆய்வாளர் அலுவலகத்தில் பணியாற்றுபவர் நாகராஜன். இவர் வரும் 30ஆம் தேதி ஓய்வு பெறுகிறார். ஓய்வு கால பண பலன்களுக்கான பட்டியல் கேட்டு அவரது அலுவலக முத்திரை ஆய்வாளர் தமிழ்ச்செல்வனை அணுகினார். தனது அலுவலகத்தில் பணியாற்றும் பணியாளரிடமே பட்டியல் வழங்க 30,000 ரூபாய் லஞ்சமாக தர வேண்டும் என தமிழ்ச்செல்வன் கேட்டார். லஞ்சம் கொடுக்க விரும்பாத நாகராஜன் லஞ்ச ஒழிப்பு இன்ஸ்பெக்டர் பிரபுவிடம் புகார் கூறினார். லஞ்ச ஒழிப்பு போலீசாரின் ஆலோசனைப்படி ரசாயனம் தடவிய 30,000 ரூபாயை அலுவலகத்திலிருந்த தமிழ்ச்செல்வனிடம் நாகராஜன் வழங்கினார். அங்கு மறைந்திருந்த லஞ்ச ஒழிப்பு போலீசார் தமிழ்ச்செல்வனை கையும் களவுமாக பிடித்தனர். தமிழ்ச்செல்வனிடம் போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். தென்காசி மாவட்டம் புளியங்குடியில் இருந்து காலை 5 மணிக்கு நாகர்கோயிலுக்கு அரசு பஸ் புறப்பட்டது. பஸ்ஸை புளியங்குடியைச் சேர்ந்த மாரியப்பன் ஓட்டினார். நெல்கட்டு செவலையைச் சேர்ந்த ராமராஜா கண்டக்டராக சென்றார். பஸ் திருநெல்வேலி மாவட்டம் ஏர்வாடி பஸ் ஸ்டாண்டில் பயணிகளை இறக்கிவிட்டு தெற்கு மெயின் ரோட்டில் சென்று கொண்டிருந்தது. பஸ்ஸில் 52 பயணிகள் இருந்தனர். அப்போது டிரைவர் மாரியப்பனுக்கு திடீரென நெஞ்சுவலி ஏற்பட்டது. வேகமாக சென்று கொண்டிருந்த பஸ்ஸை பிரேக் போட்டு ஓரமாக நிறுத்திவிட்டு இருக்கையில் சாய்ந்தார். பஸ்ஸில் இருந்தவர்கள் அவரை அருகில் உள்ள தனியார் ஹாஸ்பிட்டலில் சேர்த்தனர். பரிசோதித்த டாக்டர்கள் அவர் ஏற்கனவே இறந்துவிட்டதாக தெரிவித்தனர். ஓடும் பஸ்ஸில் 52 பயணிகளுக்கு பாதிப்பில்லாமல் பஸ்ஸை நிறுத்தி டிரைவர் உயிரிழந்த சம்பவம் அனைவரையும் சோகத்தில் ஆழ்த்தியது.
தமிழக கேரள எல்லையில் உள்ள மங்களதேவி கண்ணகி கோயிலில் மே மாதம் 12ஆம் தேதி சித்ரா பௌர்ணமியன்று மங்களதேவி கண்ணகிக்கு திருவிழா நடைபெற உள்ளது. தமிழக பகுதியான பளியன்குடி வழியாக மலைப்பாதையில் 6 கிலோமீட்டர் நடைப்பயணமாக செல்ல வேண்டும். கேரளா வழியாக குமளியிலிருந்து ஜீப் மூலம் 12 கிலோமீட்டர் பயணம் செய்ய வேண்டும். தமிழகம் மற்றும் கேரளத்தின் பல்வேறு பகுதிகளிலிருந்து பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொள்வர். இடுக்கி கலெக்டர் விக்னேஸ்வரி, தேனி கலெக்டர் ரஞ்சித் சிங் ஆகியோர் தலைமையில் ஆலோசனைக் கூட்டம் கேரள மாநிலம் தேக்கடியில் உள்ள ராஜீவ்காந்தி அரங்கத்தில் நடைபெற்றது. கண்ணகி அறக்கட்டளை சார்பில் கோயிலுக்கு வரும் பக்தர்களுக்கு அதிகப்படியான உணவு ஏற்பாடு செய்ய வேண்டும். கோயிலுக்கு செல்லும் ஜீப்களுக்கு வழங்கப்படும் அனுமதி சீட்டினை அதிகப்படுத்த வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகள் வலியுறுத்தப்பட்டன. கூட்டத்தில் எஸ்பிக்கள், கண்ணகி அறக்கட்டளை நிர்வாகிகள், இடுக்கி மற்றும் தேனி மாவட்ட வருவாய் அலுவலர்கள், வன அலுவலர்கள், போக்குவரத்து துறை உள்ளிட்ட இரு மாநில அதிகாரிகள் பங்கேற்றனர்.
கடந்த சில வருடங்களாக சில காரியங்கள் செஞ்சுட்டு வரோம். ஸோ பக்தர்களோட பாதுகாப்பு, அவரோட வசதிகளை நம்ம செஞ்சு கொடுக்கறதுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறோம். ஸோ இதில் கடந்த வருடங்களை செய்தது போலவே சிறப்பாகவே செய்ய முடியும். இந்த வருஷம் இன்னும் கொஞ்சம் சஜஷன்ஸ் வந்து இருக்கு. அது நம்ம ஒன்ஸ் மோர் டிஸ்ட்ரிக்ட் லெவலில் மீட்டிங் கன்வீன் செய்துட்டு அதில் இருக்கிற முடிவுகள் எல்லாருக்கும் கரெக்டான சமயத்தில் தானே அறிவிப்பு நல்கும்.
சேத்திர பூர்ணிமா நாள் இருக்கிறதுனால இந்த வருஷம் அடுத்த மே 12ஆம் தேதி நடத்த போகிறோம். அதுக்கான ரெண்டு district collector, Idukki district collector, Theni district collector officers சேர்ந்து இன்னைக்கு அந்த கோஆர்டினேஷன் மீட்டிங் நடத்திருக்கோம். அதில் சில சஜஷன்ஸ் எல்லாம் சொன்னாங்க. அந்த சஜஷன்ஸ் படி நமக்கு பாதுகாப்பு கரெக்டாக இருக்கணும், வசதியெல்லாம் கரெக்டாக இருக்கணும், அந்த டைம்குள்ளே கரெக்டாக போகணும் வரணும் அப்படி இருக்கு. ஏன்னா ஃபாரஸ்ட் ஏரியா இருக்கிறதுனால, ரெஸ்ட்ரிக்ட் ஏரியா இருக்கிறதுனால அதை ரெஸ்ட்ரிக்ட் பண்ணிட்டு அவங்க பாதுகாப்பு பார்க்கணும். டைம்குள்ளே ஓப்பன் பண்ணிட்டு டைம்குள்ளே அவங்க ஏற்பாடுகளை செஞ்சு அந்த விஷயத்துக்காக இன்னைக்கு அந்த கோஆர்டினேஷன் கமிட்டி பண்ணியிருக்கிறோம். அந்த சில சஜஷன்ஸ் சொல்லியிருக்காங்க. அதை நம்ம ஆஃபீஸர்ஸ் கூட டிஸ்கஸ் பண்ணிட்டு ஃபைனல் பண்ணிட்டு அந்த மக்களுக்கும் முன்னாடி நம்ம எச்சரிக்கை மாதிரி கொடுக்க போகிறோம். என்னென்ன பேன் இருக்குது, என்னென்ன பண்ணலாம், அந்த மாதிரி இருக்குது. ஸோ அனைத்து ப்ரெஸ்ஸுக்கும் எனக்கு ஒரு விருப்பம் இருக்குது. இந்த மாதிரி இருக்கிறது நம்ம என்ன ஃபைனல் டிசைட் பண்ணியிருக்கோம் அந்த டைமிங் எல்லாம் முன்னாடி ப்ரெஸ் மூலமாக மக்களுக்கு கரெக்டாக போகணும். சில பேர் சொல்லுவாங்க இந்த மாதிரி டைமிங் எல்லாம் கரெக்டாக தெரியலையே, அந்த எத்தனை மணிக்கு போகலாம், எத்தனை மணிக்கு வரலாம், ஏன்னா ரூட்டை முன்னாடி டிசைட் பண்ணியிருக்கிறோம். ஸோ உங்கள் மூலமாக இந்த எச்சரிக்கை எல்லாருக்கும் கரெக்டாக போகணும். அதான் என்னோட ரிக்வஸ்ட் இருக்கு.